நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மும்பையில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கும் பிரிட்டன் பிரைம் மினிஸ்டருக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடக்க போகுது. ஆப்கன் ஃபாரின் மினிஸ்டர் டெல்லி வர போகிறாரு. நாளைக்கு முக்கியமான பேச்சுவார்த்தை நடக்க போகுது. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு அரசுமுறை பயணமாக வந்து போயிருக்கிறாரு. ஸோ வரப்போகிற நாற்பத்தெட்டு மணி நேரம் நம்மளுடைய டிப்ளமசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டைட் ஷெடியூலு. ஸோ இது பற்றின நிறையா செய்திகளை வந்து நம்ம வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி வந்துட்டு நான் பேச போகிறேன். இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ஆம்ராம் ஏர் டு ஏர் மிசைலை வரும் காலங்களில் சப்ளை பண்ண போகிறாங்க. பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் வந்து ஆக்டிவாக இருக்குது. ஸோ நம்ம ஏன் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கணும் அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகளாக எந்த பெரிய மிலிட்ரி வெப்பன் சேலும் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு பண்ணலை. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதுக்கு முன்னாடி வந்து பண்ணியிருக்கிறாங்க, ஒரு சின்ன சேல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தில் தான் ஒரு ஒரு பில்லியன் டாலர் மதிப்பிலான எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம், ஆம்ராம் மிசைல்ஸ் இதெல்லாம் சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ நாளாக பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு எந்த வெப்பன்ஸும் சப்ளை பண்ணாத அமெரிக்கா வரும் நாட்களில் இந்த ஏர் டு ஏர் மிசைலை பெரிய எண்ணிக்கையில் வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த ஆம்ராம் மிசைலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இது மெயின் அமெரிக்கா எதுக்கு பாகிஸ்தானுக்கு வழங்குறாங்க அப்படின்னா, இந்தியாவை கவுண்டர் பண்ணுவதற்காக. இந்த ஆம்ராம் மிசைல் அப்படின்றது advanced medium range air to air missile. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஏர் டு ஏர் மிசைல் என்ன அப்படின்னு. ஒரு நாட்டினுடைய போர் விமானம் எதிரி நாட்டினுடைய போர் விமானத்தை சுட்டு வீழ்த்துவதுக்கு தான் இந்த ஏர் டு ஏர் மிசைல். இந்த ஆம்ரா மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கிலோமீட்டர்லேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சைட்லேருந்து ஒரு ஏர் த்ரெட் அப்படின்றது இல்லை, அவங்ககிட்ட ஃபைட்டர் ஜெட்ஸ் இல்லை. ஈரான் கிட்டேயும் அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்ஸ் இல்லை, அவங்கள்ட்ட இருந்து பெரிய ஏர் த்ரெட் எதுவும் இல்லை. ஸோ இந்தியா கிட்ட இருந்து மட்டும்தான் ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. ஸோ அமெரிக்கா பாருங்கள் எப்படி இந்தியாவை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து அவங்க வேலைகளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்த சி ஃபைவ் வேரியண்ட் கிடையாது இது. அதாவது ஆம்ராம்லேயே சி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் வேரியன்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு சி எயிட் வேரியன்ட். இதை வந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்துலையும் பயன்படுத்திக்க முடியும், எஃப் தேர்ட்டி ஃபைவ்லையும் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இதனுடைய ரேஞ்சும் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆவரேஜாக ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டருங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட கம்பேர் பண்ணுறப்போ பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னா, அவங்களுடைய ஜியாகிரஃபி, அவங்க நாட்டினுடைய அந்த அகலமே வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதனால் அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து மேனுவர் பண்ணக்கூடிய அந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் கிட்டேருந்து தப்பி தப்பிப்பது, நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்கிட்டேருந்து தப்பிப்பது. அதனால் நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை டிட்டர் பண்ணுவதற்காக அவங்க long range air to air missile அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒன்று சைனாவினுடைய P L fifteen air to air missile, அதனுடைய ரேஞ்ச் வந்து ஆவரேஜாக ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்த ஆம்ராம், இந்த ஆம்ராம் வந்து வேர்ல்டு லெவலில் ரொம்ப ரெகக்னைஸ் செய்யப்பட்ட ரொம்ப பாப்புலரான ஒரு ஏர் டு ஏர் மிசைல். இது வந்து உலகத்தில் கிட்டத்தட்ட நாற்பது நாடுகள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நாற்பது நாடுகள் நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள்.
துருக்கியிலிருந்து ஆஸ்திரேலியா, கனடா, அப்புறம் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள், சவுத் கொரியா, ஸோ சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நவீனமான மிசைல் தான் பாகிஸ்தான் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இதனுடைய அட்வான்ஸ்டு வேரியன்ட் வந்து வாங்க போகிறாங்க. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு செட்பேக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய செட்பேக் கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான் கிட்டே ஏற்கனவே AMRAAM missile வந்துட்டு இருந்தது. பாலாகோட் ஸ்ட்ரைக் அப்புறம் பாகிஸ்தான் அதை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குளோபல் மீடியாவுக்கு வந்துட்டு நம்ம சொன்னோம். மிசைலை பற்றி நம்மளுக்கு ஆல்ரெடி நிறையா தெரியும். நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து அதை அவங்களுடைய அந்த ஆப்ரேஷன் நாலேஜில் வந்து வச்சுருப்பாங்க. அடுத்து ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னா எப்படி அதை சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி. நம்மளுக்கு எது பெரிய செட்பேக்னா, ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இப்போ ஒரு பெரிய வெப்பன் சேலை பாகிஸ்தானுக்கு பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் அதே மாதிரியே பாகிஸ்தான் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சதாக கூறப்படுகிறது. இவங்க வந்து ஒயிட் ஹவுஸ்க்கு இப்போ அடிக்கடி போயிட்டு வந்தாங்கல்ல. ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து கொஞ்சம் ஆர்வக்கோளாராக பிஸ்னஸ் வந்து பாகிஸ்தான் நம்மளுக்கு நல்லா கொடுக்குறாங்க, பாகிஸ்தான் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சேலையும் லாபத்துக்காக பண்ணார் அப்படின்னா அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய செட்பேக்கு. இந்தியா வந்து பாகிஸ்தானினுடைய அத்தனை ஏர்பேசஸுமே கிட்டத்தட்ட பதினோரு ஏர்பேசஸுமே வந்து க்ரூஸ் மிசைல்ஸின் மூலமாக நம்ம வந்து பெரிய அளவுக்கு தாக்கி அடித்தோம். பாகிஸ்தானால் அதை தடுக்க கூட முடியல. அவங்களுக்கு பெரிய சேதம் வந்து ஏற்பட்டது. பாகிஸ்தானினுடைய ஸ்குவாட்ரன் லீடர் உஸ்மான் யூசுஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கரில் இருக்கிறப்போ வந்து உயிரிழந்தார். ஸோ பாகிஸ்தான் அந்தளவுக்கு எக்ஸ்போஸ்டாக வந்துட்டு ஆனாங்க. இப்போ அந்த சுச்சுவேஷனை மாற்றுவதற்கு பாகிஸ்தான் ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு அமெரிக்கா உதவி பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு செட்பேக்கு. கண்டிப்பாக சைனாவினுடைய H Q nine air defence சிஸ்டமோட அமெரிக்காவினுடைய air defence system, THAAD air defence சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை பேட்ரியாட்டாக இருக்கட்டும், நல்லா வேலை செய்யும் அப்படின்னே சொல்லலாம். உக்ரைன் ரஷ்யா பொருளையும் அதை வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. பிரம்மோஸ் மிசைலை இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஆனால் மற்ற ஸ்கால்ப் க்ரூஸ் மிசைலோ இல்லை ரேம்பேஜ் மிசைலோ இல்லை ட்ரோன்ஸோ இந்த மிசைல்ஸ் எல்லாம் இன்டர்செப்ட் பண்ணுவதற்கான அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இல்லைன்றீங்களா? இல்லைன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இதை பற்றி எக்ஸ்க்ளூசிவாக தனியாக டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி தனியாக நம்ம ஒரு வீடியோ வந்து நம்ம பேசுவோம். ஸோ இதான் நண்பர்களே விஷயம். அமெரிக்கா வந்து ஒரு பெரிய உதவியை பாகிஸ்தானுக்கு பண்ண போகிறாங்க. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிரான வேலைகளை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, இன்னைக்கு புதன்கிழமை பாகிஸ்தானினுடைய கோர் கமாண்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நடந்திருக்கு, பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசீம் முனீர் தலைமையில். ஸோ இதில் அவங்க வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் வந்து ஒரு எச்சரிக்கையை விடுத்துட்டாங்க. நம்மளுடைய ஆர்மி சீஃப் வந்து சொல்லியிருந்தார்ல, பாகிஸ்தான் வந்து ஏதாவது பயங்கரவாத சம்பவங்கள் இனிமேல் இந்தியாவுக்கு எதிராக பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜியாகிரஃபியை மாற்றிடுவோம், உலக வரைபடத்திலேயே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு வந்து ஆர்மி சீஃப் சொல்லியிருந்தார். அதுக்கு பாகிஸ்தான் சைட்லேருந்து பயங்கரமான ரியாக்ஷன் இருக்குது. ஸோ இப்போ அடுத்து பாகிஸ்தானினுடைய மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த கான்ஃபரன்ஸில் இந்தியா வந்து அவங்களுடைய ஜாகிரஃபியை அட்வான்டேஜாக பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த முறை இந்த ஜாகிரஃபினால அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லை அப்படின்றத வந்து நம்ம புரிய வைப்போம். ஷேட்டர் ஆவாங்க, இந்தியா வந்து உடஞ்சி போவாங்க, ஐயோ நம்மளுடைய அட்வான்டேஜே நம்மளுக்கு இப்போ இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு நம்மளுடைய தாக்குதல் கடுமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் வந்து பேசியிருக்கிறாரு.
பாகிஸ்தானுக்கு இந்தியாவில் எல்லா இடத்தையுமே அடிக்கக்கூடிய அந்த அட்வான்டேஜ் இல்லை அப்படின்றத நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அது டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி பிஓகே வீடியோவில் ஒன்றில் நான் சொல்லியிருந்தேன். மூணு நாலு நாளைக்கு முன்னாடி நான் பேசியிருந்தேன். அந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ திருப்பி அதே கிளைமே இவரும் வந்துட்டு வச்சிருக்கிறாரு, மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் சொன்னதையே. ஸோ இந்த கான்ஃபரன்ஸில் வந்து அவங்க நிறையா விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. முக்கியமாக அந்த கான்ஃபரன்ஸ் துவங்குற அந்த சமயத்தில் அவங்க வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. யாருக்காக அப்படின்னா, இந்த பயங்கரவாத தாக்குதல்னால பாகிஸ்தானில் நிறைய ராணுவ வீரர்கள் உயிரிழந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து அவங்க ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த புதன்கிழமை அவங்க இராணுவ வீரர்களுக்காக ப்ரேயர் பண்ணக்கூடிய அதே சமயத்தில் இன்னைக்கு புதன்கிழமை அதிகாலை கேபி ப்ராவின்ஸில் இருக்கக்கூடிய ஒரக்காசை அப்படின்ற அந்த டிஸ்ட்ரிக்டில் டிடிபி வந்து பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது நடத்தின அந்த தாக்குதலில், ஆம்பியூஷ் அட்டாக்ல பதினாறு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் இன்று மட்டும் உயிரிழந்திருக்கிறார்கள். பதினொன்று இருந்துச்சு, இப்போ அந்த எண்ணிக்கை வந்து பதினாறாக மாறிடுச்சு. இதில் அஞ்சு பேரை சிறை பிடிச்சிட்டு போனதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் உயிரிழந்ததில் ஒருத்தர் யார் தெரியுமா? லெப்டினன்ட் கர்னல் ராஜா ஜுனைத் அப்படின்ற ஒரு உயர் அதிகாரி. ஸோ பாகிஸ்தான் அஃபிஷியலாக அந்த இழப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ட்விட்டரில் ஒரு போஸ்ட் நான் பார்த்தேன். ட்விட்டர்னு சொல்லக்கூடாது, எனக்கு எக்ஸ்ன்னு தான் சொல்ல, எனக்கு வரமாட்டேங்குது டக்கு டக்குன்னு. என்ன போஸ்ட் அப்படின்னா, இந்தியாவில் இப்படி ஒரு விஷயத்தை பாகிஸ்தான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு சின்ன கான்ஃப்ளிக்டே நடந்திருக்கும். ஆனால் பாகிஸ்தானில் is as usual daily routine, Wednesday இன்றைக்கி ஒரு நாள் அவ்வளோதான். ஸோ இப்போது இவங்க வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க, அதே நேரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. பாகிஸ்தானில் தினம் தினம் இந்த மாதிரி மோசமான சம்பவங்கள் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய இராணுவ வீரர்கள் உயிரிழந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் இந்த பயங்கரவாதத்தை அடிப்படையாக புரிஞ்சுக்காம ஒரு பக்கம் குட் டெரரிஸ்ட் பேட் டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறதுனால நிறையா அவங்க தண்டனை பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இதே டிடிபியை வளர்த்து விட்டது யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் தான். சரி, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பேசின அந்த விஷயத்துக்கு நான் வர்றேன். பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இப்போ சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவுக்கு எதிராக அவர் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கிறாரு, இந்த முறை நாங்கள் சும்மா விட மாட்டோம், இந்தியாவுக்கு பயங்கரமான பதிலடி கொடுப்போம்னு அவரும் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் இப்படி இன்னும் பயங்கரவாதத்தை கைவிடாமல் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவும் சைனாவும் கொடுக்குற தைரியம் தான். நாளைக்கு இந்தியா ஏதாவது ஒரு தாக்குதல் நிகழ்த்தினாலும் இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரின் மூலமாக இந்தியா அவங்களுடைய தாக்குதலை ஒரு லெவலுக்கு லிமிட் பண்ணிக்குவாங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை. அதனால தான் அமெரிக்கா கிட்ட போயிட்டு வந்து பாகிஸ்தான் அப்படியே சரணடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை நம்மளுடைய ஆர்மி சீஃப் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, அடுத்த முறை ஏதாவது பயங்கரவாத தாக்குதல் நீங்கள் நிகழ்த்துனீங்க அப்படின்னா எந்த ரெஸ்ட்ரெயின்ட்டும் நாங்கள் காட்ட மாட்டோம் அப்படின்றத அவர் பின் பாயிண்டாக வந்து சொல்லிட்டாரு. ஆனால் இப்பயும் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை கைவிடுற மாதிரி தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா இயக்கம் வந்து மீண்டும் இந்தியா மீது தாக்குதல் நிகழ்த்துவதற்கு திட்டம் போடுற மாதிரி ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்போடு வந்து அவங்க கூட்டு சேர்ந்துருக்கிறாங்க. இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்துவதற்கு தொடர்ச்சியாக அவங்க கேடட்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. வரும் நாட்களில் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை வச்சு பார்க்குறப்போ மீண்டும் ஒரு இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் நிகழுமோ, ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுமோ அப்படின்னு தான் வந்து சொல்ல தோணுது நண்பர்களே. ஏன்னா இங்கே அமெரிக்காவினுடைய செயல்பாடுகள் டைனமிக்ஸை டோட்டலாக மாற்றுது. பாகிஸ்தானுக்கு அவங்க பெரிய சப்போர்ட் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ அதனால என்ன வேணால் நடக்கலாம்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான உலக செய்திக்கு நான் வர்றேன். ஆஸ்திரேலியாவும் பெப்புவா நியூ கினியாவும் ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் ட்ரீட்டி வந்து போட்டிருக்கிறாங்க. நியூ கினியா வந்து பார்த்திங்கன்னா சவுத் பசிபிக்கில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, பெரும்பாலும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு நாடுகளும் டிஃபென்ஸ் பேக்ட் போட்டிருக்கிறது சைனாவுக்கு ஒரு பெரிய எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ எதுக்கு இவங்க டிஃபென்ஸ் பேக்ட் போட்டிருக்கிறாங்கன்னா, சைனாவினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் சவுத் பசிபிக்கில் ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு. சாலமன் ஐலாண்டோட சைனா வந்து ஒரு டிஃபென்ஸ் பேக்ட் போட்டாங்க. அங்கே வந்து ஒரு நேவல் பேஸ் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, சைனீஸ் பேஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்தது. ஸோ அதனால் ஆஸ்திரேலியா வந்து அவங்க நியூ கினியாவோட இருக்கக்கூடிய அந்த நல்ல ரிலேஷன்ஷிப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒரு டிஃபென்ஸ் பேக்ட் போட்டாங்க. ஸோ நியூ கினியாவுக்கு ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் வருது அப்படின்னா அது ஆஸ்திரேலியாவுக்கு வரக்கூடிய அச்சுறுத்தல் மாதிரி. அந்த நேரத்தில் இரண்டு நாடுகளும் இணைஞ்சு செயல்படணும் அப்படின்றதான் இந்த அக்ரிமெண்ட்டினுடைய சாராம்சமே. ஸோ இப்போ சவுத் பசிபிக்கில் அதெல்லாம் பிரச்சனை இல்லாத ஒரு இடம் மாதிரி வந்து தெரிஞ்சுது. ஆனால் இப்போ சைனாவினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால நிறைய இடங்கள்ல பதற்றமான சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. நம்மளாம் யோசிப்போம், ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு தனித்தீவாக இருந்துட்டால் பிரச்சனையே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அவங்களுக்கும் சீனாவின் மூலமாக ஏதோ ஒரு சிக்கல் வந்து வந்திருக்கு. ஆனால் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது, அதுக்கே அவங்க இப்படி ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே சாலமன் ஐலாண்டில் சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பெரிய அளவுக்கு இருக்குது. ஸோ சைனாவினுடைய அந்த நேவி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகி வந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய வார்ஷிப் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போய்கிட்டே இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் என்ன பஸ் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விட பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஆஸ்திரேலியாவும் நியூ கினியாவும் போட்டிருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் வந்து சீனாவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பின்னடைவு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் சீனாவுக்கு என்ன செட்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானினுடைய புதிய பிரைம் மினிஸ்டர் சனே டக்காச்சி, அவங்க வந்து ஜப்பானினுடைய ஃபஸ்ட்டு உமன் பிரைம் மினிஸ்டர். அவங்க சீனாவோட பயங்கரமான கிரிட்டிக், சைனீஸ் எக்ஸ்பான்ஷனுக்கு எதிராக பயங்கரமாக குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக அவங்க பிரைம் மினிஸ்டராக வந்திருக்காங்க. ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் பெரிய அளவுக்கு அவருடைய பார்ட்டியில் அவருக்கு மெஜாரிட்டி சப்போர்ட் கிடைக்கல. ஸோ அதனால அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்லேருந்து இறங்கிட்டார். அடுத்து ஒரு லேடி வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க சைனாவுக்கு எதிராக பயங்கரமான ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. எது எப்படி இருந்தாலும் சைனாவுக்கு அமெரிக்காவோட அந்த கோஆப்ரேஷன் இருந்தால் எல்லாமே ஈஸி ஆகிடும். அதாவது அமெரிக்கா எதுவுமே செய்யாமல் இருந்தாலே சைனாவுக்கு ரொம்ப ஈஸி. ஸோ ட்ரம்ப் வந்து தாய்வான் விவகாரத்தில் சைலண்ட்டாக சைனாவுக்கு க்ரீன் சிக்னல் கொடுப்பாரோ அப்படின்ற அச்சமும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். முக்கியமாக என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கு வெப்பன்ஸை பாகிஸ்தானுக்கு செல் பண்ணுறாங்க இந்தியாவை கவுண்டர் பண்ணுவதற்காக. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்களை வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.